رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சமூது கூட்டத்தவர்களை சோதிக்கும் பொருட்டு எதை அனுப்பி வைப்போம் என அல்லாஹ் கூறினான். இதுக்கான ஆன்சர் ஒரு பெண் ஒட்டகத்தை. சில துவாக்கள் திக்ருகளை பொறுத்த வரைக்கும் ஒரு முறை ஓதினாலே அதே நொடியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல நன்மைகளை அதற்காக நமக்கு தருகின்றான். நாம் ஓதும் எல்லா துவாக்களுக்கும் கூலி உண்டு. இருந்தாலும் சிலவற்றுக்கு பல மடங்கு அதிக கூலி கிடைக்கும். அது போன்ற துவாக்கள் திக்ருகளை நாம் தினமும் ஓதி வரும்போது ஒரு நாளில் அதிக நன்மைகளை பெற்ற நன்மை நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு துவா இருக்கு. இந்த துவாவை நாம் ஓதினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு 10 லட்சம் நன்மைகளை தருகின்றான், 10 லட்சம் தீமைகளை அளிக்கின்றான், 10 லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். ஒரு முறை இந்த துவாவை ஓதுவதால் நமக்கு இவ்வளவு கூலிகள் கிடைக்கின்றன. நாம் கடைக்கு செல்லும் போது ஓத வேண்டிய துவா அது. அதாவது நாம் வெளியே ஷாப்பிங் போவோம்ல, அந்த நேரத்தில் ஓத வேண்டிய துவா. இந்த துவாவிற்கு ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்கு என கேட்டால், பொதுவாக அல்லாஹ்விற்கு பிடித்த இடம் பள்ளிவாசல். அதே போல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கும் இடம் கடை வீதி. ஏன் அல்லாஹ் இந்த இடத்தை வெறுக்கின்றான் என்றால், மனிதர்கள் அதிக நேரத்தை இந்த இடத்தில் செலவிடுகின்றனர். அல்லாஹ்வை துளி கூட நினைப்பதில்லை. அல்லாஹ்வை மறக்கும் இடம் இது. ரொம்ப பிஸியாக நமக்கு தேவையானதை வாங்கி கொண்டிருப்போம். தொழுகையை விட்டு நேரம் போவது கூட தெரியாமல் பல மணி நேரங்களை சிலர் வீணாக இங்கே வேஸ்ட் பண்ணிடுவாங்க. மேலும் வியாபாரத்திற்காக பொய் பேசுதல், மோசடி செய்தல் போன்ற தவறுகளும் கடை வீதிகளில்தான் நடைபெறுகின்றன. அதனால தான் அல்லாஹ் இந்த இடத்தை வெறுக்கின்றான். இப்படி இந்த இடத்தில் வைத்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இந்த துவாவை ஓதுவதால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு நன்மைகளை நமக்கு வாரி வழங்குகின்றான். ஒரு நிமிடம் அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம், சிறப்பு கிடைக்குது பாருங்க. நாம் டெய்லியும் ஏதோ ஒரு தேவைக்காக கடைக்கு போயிட்டு தான் இருப்போம். காய்கறி வாங்க மார்க்கெட் போவோம், ட்ரெஸ் எடுக்க கடைக்கு போவோம். இப்படி ஏதாவது ஒரு தேவைகளுக்காக கண்டிப்பாக நாம் கடைக்கு போவோம். இப்படி போகிற நேரத்தில் இந்த ஒரு துவாவை ஒரு முறை ஓதிக்கங்க. இதன் மூலம் இவ்வளவு நன்மைகளும் நமக்கு சாதாரணமாக கிடைத்துவிடும்.
இப்படி நீங்கள் கடைக்கு போகும்போது இந்த துவாவை ஓதணும்னா கண்டிப்பாக இந்த துவா உங்களுக்கு மனப்பாடமாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சாதான் ஞாபகமாக ஓத முடியும். அந்த இடத்துல வச்சு மொபைலை பார்த்து ஓத முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த துவாவை மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ மூலமாக ஒரு நன்மை உங்களுக்கு கிடைக்கணும், நீங்கள் பலன் பெறணும் என்ற அடிப்படையில் இன்னைக்கு இந்த துவாவை நான் 10 முறை ஓதுறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க, கண்டிப்பாக ஓதுங்க. அப்படி ஓதுனாதான் உங்களுக்கு மெமரி ஆகும். இப்போ அந்த துவாவை ஓத ஆரம்பிக்கலாம். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்.
லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வயுமிது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். 10 10 முறையாக ஒரு 3-4 தடவை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் மெமரி ஆகிடும். பிறகு நாளைக்கு கடைக்கு போகும்போது இந்த துவாவை ஓதிக்கங்க. அதுபோல் நிறைய பேர் சொந்தமாக கடை வச்சுப்பாங்க. அவங்களும் கடைக்குள் நுழைவதற்கு முன் இந்த துவாவை ஓதி பிஸ்மில்லாஹ் சொல்லி கடையை திறங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வியாபாரத்தில் பரக்கத் இருக்கும். ஒவ்வொருவரும் மனப்பாடம் செஞ்சு ஓத வேண்டிய துவா. இது போன்ற துவாக்களை அறிந்து அதை வழக்கமாக ஓதி பலன் பெறும் பாக்கியசாலிகளாக நாம் அனைவரும் இருக்க அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ உறுதிமொழியை கூறும்படி யாரை வற்புறுத்தி கொண்டே இருந்தார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.